Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம maha shivratri uruvana kathai, சிவராத்திரி விரதம் முதன் முதலில் இருந்து சிவனிடம் பார்வதி தேவி பெற்ற வரம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று எவர் ஒருவர் கண் விழித்து சிவ பூஜைகள் செய்து சிவ மந்திரங்கள் உச்சாடனம் செய்து சிவபெருமானையே மனதிற்குள் நினைத்து வழிபடுகின்றார்களோ அவர்களுடைய முற்பிறவி மட்டும் கிடையாது, இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி அந்த முக்தியை வந்து தரக்கூடியவர் சிவபெருமான். அப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரி உருவான கதை, அதை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புராண கதை. ஏன்னா இந்த சிவராத்திரி விரதத்தை முதன் முதலில் இருந்தது பார்வதி தேவி தான். பார்வதி தேவி தான் இந்த சிவராத்திரி விரதம் இருந்து சிவனிடம் முதல் வரத்தை பெற்றவள். எதற்காக இந்த சிவராத்திரி விரதத்தை பார்வதி தேவி இருந்தார்கள், என்ன வரம் பெற்றார்கள் அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிவராத்திரி நான்கு கால பூஜை என்றால் என்ன, பூஜை நேரம், சிவன் அருள் பெற்றிட எந்த கால பூஜையை நாம் அவசியம் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அடுத்ததாக மகா சிவராத்திரி அன்று கட்டாயம் அனைவரும் கண் விழித்திருக்க வேண்டிய அரை மணி நேரம், ராஜயோகம் தரும் என்ன கேட்டாலும் கிடைக்கும் நேரம், இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். இது மட்டும் கிடையாது, நிறைய பதிவுகள், பரிகாரங்கள், உங்களது சந்தேகங்களுக்கு தீர்வுகள் அனைத்துமே வந்து இந்த சிவராத்திரியை பற்றி நிறைய போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் போய் பாருங்கள் வீவர்ஸ். இந்த சிவராத்திரி வந்து உருவான கதை அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒரு காலத்தில் உலகத்தில் ஒரு பெரும் பிரளயம் தோன்றி உயிர்கள் எல்லாம் வந்து சிவனிடத்தே அடங்கி ஒடுங்கி விட்டது. இந்த உலகங்களே தோன்றவில்லை. ரொம்ப வருடங்களாக இந்த உலகத்தில் ஒரு புல், பூண்டு, புழு, பூச்சி எதுவுமே வந்து இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் அந்த கருணை உடைய அம்பிகை சக்தி தேவி வந்து அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழித்து விடிய விடிய சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் செய்து பார்வதி தேவி வந்து சிவனை வழிபட்டாள். அது மட்டும் கிடையாது, அபிஷேகங்கள், தீப தூப ஆராதனைகள் காண்பித்து சிவ மந்திரங்கள் உச்சாடனம் செய்து சிவனையே மனதில் நினைத்து தியானம் செய்தாள் பார்வதி தேவி. அவளின் இந்த பூஜையை நினைத்து மனம் குளிர்ந்து சிவபெருமான் வந்து காட்சி தந்து பார்வதி தேவி கேட்டதற்கிணங்கி இந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்து அருளினார். இந்த பேரண்டம் மீண்டும் உருவாவதற்கு இந்த ஒரு இரவுதான் அந்த பார்வதி தேவி வழிபட்டது தான் காரணம். அதனால தான் இதை வந்து சிவராத்திரி அப்படின்னு நம்ம வந்து அழைக்கின்றோம். அப்பொழுது பார்வதி தேவி சிவபெருமானிடம் ஒரு வரத்தை வந்து கேட்டாள். சுவாமி, உங்களை நினைத்து போற்றி இந்த இரவில் நான் செய்த பூஜையை வந்து வருடம் முழுவதும் மக்கள் வந்து கொண்டாட வேண்டும். அந்த இரவிற்கு மகா சிவராத்திரி என்னும் பெயர் பெற்றிட வேண்டும். அந்த விரதத்தை எவர் வந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தியடைய வேண்டும். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் நீங்கள் தர வேண்டும். முப்பிறவியிலும் எப்பிறவியிலும் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கி நீங்கள் வந்து முக்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமானை வேண்டி வரம் கேட்டாள். இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு பார்வதி தேவிக்கு அந்த வரத்தை வந்து கொடுத்தார். இந்த அளவுக்கு அந்த ஒரு சிவராத்திரியை முதன் முதலில் பார்வதி தேவி இருந்து முதல் முதலில் சிவபெருமானிடம் அந்த வரத்தையும் பெற்றவள் அப்படின்ற பெயர் பெற்றது இந்த ஒரு சிவராத்திரியில்தான். அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரியில் அதுக்கப்புறம் நிறைய முனிவர்களும் தெய்வங்களும் தேவர்களும் வந்து சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றதாக ஐதீகம். அதே போல் நாமும் இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்று நீங்கள் கண் விழித்து சிவனுக்கு பூஜைகள் செய்து உங்களுக்கு வேண்டிய வரங்கள் யாவையும் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து கேட்கின்ற வரத்தை சிவபெருமான் உடனே நிறைவேற்றி கொடுத்து உங்களுக்கு முக்தியையும் மோட்சத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். ஓம் நம சிவாய. இந்த மாதிரி பல பயனுள்ள பதிவுகள் சிவராத்திரிக்கு நம்ம சேனலில் வருது. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank.